ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, தீராத பிரச்சனைகளும் குழப்பங்களும் தீரணும்னு சொன்னால் வியாழக்கிழமைகளில் எப்படி நாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சிக்கல்களும் குழப்பங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நிறைந்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடுமாற்றம் ஏற்படும் போது, சரிவுகள் ஏற்படும் போதும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து சரியான பாதையில் தான் செல்கிறதா அப்படின்ற குழப்பம் வந்து நம்மள வந்து பல பேருக்கு வந்து இருந்திருக்கு. பிரச்சனை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மோடு வந்து முடிகிறது இல்லை, நம்மளுடைய குடும்பத்தையும் பாதிக்கக்கூடியது. வாழ்க்கையில் தீராத சிக்கல்கள் இருந்தாலும், முடிவெடுப்பதில் வந்து குழப்பம் இருந்தாலும் குழப்பத்தில் இருந்து தெளிவு பெற வந்து குரு பகவானை வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை வந்து குரு பகவானை வழிபடுவதற்கு மிக உகந்த நாளாக இருக்கிறது. இதனாலேயே வியாழக்கிழமையை வந்து குருவாரம் என சொல்றது உண்டு. குரு பகவானின் அருளை வந்து பெறுவதற்குரிய சிறந்த விரதம் வியாழக்கிழமை தான். வியாழக்கிழமையில வந்து இந்த விரதத்தை மூன்று ஆண்டுகள் சரியான ஒரு படி அனுஷ்டிப்பவர்கள் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பகவானின் பூரண அருள் வாழ்நாள் முழுவதும் வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் திருமண தடையும் நீங்கும் என்பது ஐதீகம். அதாவது நவக்கிரகங்களில் பூரண சுப பலம் பெற்றவர் தான் குரு பகவான். தேவர்களுக்கு குருவான இவரை வந்து பிரகஸ்பதி என்றும் வியாழ பகவான் என்றும் அழைப்பாங்க. ஞானம், கல்வி, செல்வம், திருமணம், குழந்தை பாக்கியம் போன்றவற்றை அருளும் குரு பகவானை தான் வியாழக்கிழமைகளில் வழிபடுவது கூடுதல் பலனை தரும்னு சொல்லுவாங்க. இவர் வந்து மனித வாழ்விற்கு வந்து தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் தருபவர் என்பதால் தான் எந்த கிரகத்துக்கும் வந்து இல்லாத தனி சிறப்பு வந்து குருவிற்கும் குருவின் பார்வைக்கும் வந்து இருக்கிறதாம். குரு பார்க்க கோடி நன்மை என்று வந்து ஒரு பழமொழிக்கு ஏற்பதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் பெற குரு பகவான் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறார். குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை விரதத்தை வந்து சுக்லி பட்சம் என சொல்லப்படக்கூடிய வளர்ப்பிறையில வரக்கூடிய வியாழக்கிழமைகள்ல மேற்கொள்ளலாம். அதாவது இந்த வியாழக்கிழமைகள்ல வந்து விரதம் இருப்பது வந்து மிகுந்த ஒரு நன்மையை அளிக்கும். குருவின் நற்பார்வை வந்து ஒருவருக்கு இருக்கும் பட்சத்துல தான் கல்வி, ஞானம், பதவி உயர்வு போன்றவையெல்லாம் கிடைக்கும். இப்போ நம்ம விரத முறையை பற்றி பார்த்தோம்னு சொன்னால், அன்றைய தினத்தில் வந்து காலையில் குளித்துட்டு மஞ்சள் நிற ஆடையை வந்து அணிந்து எதையுமே அருந்தாமல் அருகே உள்ள நவக்கிரக கோவிலுக்கு சென்று குரு பகவானை வழிபாடு செய்யணும். குரு பகவானுக்கு உகந்த நிறம் மஞ்சள் என்கிறதால தான் மஞ்சள் நிற பூக்கள் சாற்றி மஞ்சள் நிற இனிப்புகளை வைத்து நெய்வேத்தியம் செய்து சந்தனம் மற்றது மஞ்சள் ஆகியவற்றை கொண்டு தான் அபிஷேகம் செய்யணும். அதற்கு பிறகு வந்து குங்குமப்பூ கலந்த பசும்பாலை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கிறது மிகவும் சிறந்தது. முக்கியமாக இந்த விரதம் மேற்கொள்றவங்க வந்து அன்றைய தினத்துல உணவு எதுவுமே உண்ணக்கூடாது. மேலும் அன்றைய நாள் முழுவதும் குரு பகவானுக்குரிய மந்திரங்கள், சோஸ்திரங்கள் போன்றவற்றை வந்து பாராயணம் செய்து வழிபாடு செய்யலாம். அதே போன்று அன்றைய தினத்துல மாலை நேரத்துல ஆடைகள், இனிப்புகள் போன்றவற்றை ஏழை எளியோருக்கு வந்து நீங்க தானம் அளிச்சீங்கன்னு சொன்னாலும் நல்லது.
இரவில் வந்து உப்பு சேர்க்காத உணவை வந்து சாப்பிட்டுட்டு வியாழக்கிழமை விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். எந்த ஒரு தெய்வத்தையுமே வணங்கும் போதும் விளக்கேற்றுவது அவசியம். அதுலேயுமே குருக்கோரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்யக்கூடிய பூஜைகளில் வந்து விளக்கிடுவது மிகவும் நல்லது. இவ்வாறு நீங்கள் மூன்று வருடங்கள் வளர்ப்பிறை வியாழக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்து வந்தீங்கன்னு சொன்னாலே வாழ்க்கையில் குரு பகவானின் அருள் வந்து என்றென்றுமே இருக்கும். பல யோகங்கள் வந்து சேரும் என்பதும் ஐதீகம். குரு பகவானை வந்து நீங்கள் வழிபடுவதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருமண தடை நீங்கி உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமையும். கிரக தோஷம் எதுவாக இருந்தாலும் விலகிவிடும். தொழில் வியாபாரங்களில் செல்வ வளம் பெருகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலவும். குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். வியாழக்கிழமை அன்று குரு பகவானை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் சகல நன்மைகளையும் பெறலாம் என்று சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.